Welcome to Bolt Nut Washer. நம்ம சேனலில் எலக்ட்ரிக் ரிலேட்டட் வீடியோ போட்டு வரோம், ப்ளஸ் தேனி வளர்க்குறத பற்றி வீடியோ போட்டு வரோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பெட்ரோல் பைக்லேருந்து இ வெஹிக்கிள் கன்வெர்ட் ஆகிறாங்க அப்படின்னும் போதோ, இல்லை இ வெஹிக்கிள் புதுசாக வாங்க போகிறாங்கன்னு என்னென்ன விஷயத்தெல்லாம் பார்த்து வாங்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. எதுக்காக இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா, நான் வாங்கும்போது எந்த ஒரு ஐடியாவும் இல்லாத போய் வாங்கிட்டேன். அதாவது ஒரு பேட்டரி வெஹிக்கிள் வேணுன்றதுக்காக வாங்கிட்டேன். பட் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்த்து வாங்கணும், ஒரு சிஸ்ட குறிப்புகள்லாம் பார்த்து வாங்கணுன்றதை இந்த வீடியோ மூலமாக எல்லாருக்கும் தெரியப்படுத்தலாம் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, ஒரு பேட்டரி பைக்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பேட்டரி பைக்னா ஒன்றும் இல்லைங்க, மொபைல் எப்படி சார்ஜ் பண்ணி மொபைல் யூஸ் பண்ணுறோம், கொண்டு போய் யூஸ் பண்ணுறோம், அதே மாதிரி தான் பேட்டரி சார்ஜ் பண்ணி நம்ம வெஹிக்கிள் கொண்டு போகிறோம். அவ்வளோதாங்க பேட்டரி பைக்கு, ஒன்றும் புதுசாக கிடையாது. ஃபர்ஸ்ட் நம்ம எந்த யூசேஜுக்காக பேட்டரி பைக் வாங்கணும் அப்படின்னு முடிவு எடுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஒரு தொழில் ரீதியாக ஒரு வியாபாரத்துக்காக வாங்குறாங்க அப்படின்னா அதுக்கான பேட்டரி வெஹிக்கிள் தனியாக இருக்குது. அதே மாதிரி ஒருத்தர் குழந்தைங்களுக்காக வந்து பேட்டரி வெஹிக்கிள் வாங்குறாங்க அப்படின்னா அதுக்கான இ வெஹிக்கிள் தனியாக இருக்குது. வீட்டுக்காக ஃபேமிலிக்காக வாங்குறாங்க, இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யூஸ் பண்ணணும், இல்லை பசங்களும் யூஸ் பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேட்டரி வெஹிக்கிளும் இருக்குது. அதே மாதிரி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸும் நல்ல ஒரு ஸ்பீடு நல்ல குவாலிட்டிலையும் இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி வெஹிக்கிளும் இருக்குது. இன்றைக்கி என்ன பார்க்கணும்னா, எந்த ஒரு பேட்டரி வெஹிக்கிளும் வாங்கணும்னு அவசியம் நமக்கு கிடையாது. அதாவது எந்த ஒரு பேட்டரி வெஹிக்கிளும் நம்ம பர்டிகுலராக வாங்கணும்னு சொல்ல கிடையாது. இந்த பேட்டரிகள் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னு தெரிஞ்சு வாங்குறதுக்காக இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யூசேஜை ஃபஸ்ட்டு முடிவு எடுத்துக்கோ. நான் இந்த யூஸ்க்காக தான் வாங்க போகிறேன், நான் வந்து ட்ராவல் விவசாயத்தையும் பார்ப்பேன், ப்ளஸ் நான் எல்லாத்தையும் எனக்கு எல்லாமே வேணும், எல்லா ஒரு பர்பஸ்க்கும் ஒரு வண்டி வேணும் அப்படின்னா, எல்லா பர்பஸுக்கும் தேவையான வண்டி வந்து வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பர்பஸை ஃபஸ்ட்டு முடிவு எடுத்துக்கோ, எந்தெந்த யூசேஜுக்காக வண்டி யூஸ் பண்ணுறோன்ட்டு யூஸ் பண்ணி முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதோட மைலேஜ் டிசைட் பண்ணுங்கள். மைலேஜ் எவ்வளோ வேணும் எதிர்பார்க்குறீங்க. ஒரு டைம் சார்ஜ் போட்டால் ஒரு வண்டியோட மைலேஜ் வந்து எவ்வளோ இருக்கணும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் தான் எனக்கு போதும், 50 கிலோமீட்டர் தான் போதும், ஒரு 80 தான் போதும், ஒரு 100 கிலோமீட்டர் தான் போதும். அது அந்த மாதிரி டிசிஷன் எடுத்துக்கோங்க. மைலேஜ் எனக்கு 40 தான் போதும். எதுக்காகனா ஒரு டைம் சார்ஜ் போட்டால் நம்ம இவ்வளோ லாங் போயிட்டு வரலாம், இவ்வளோ வேலை முடிச்சுட்டு வரலாம் அப்படின்றதுக்காக தான் பிளான் பண்ணுறோம். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பேட்டரி. பேட்டரி லெட் ஆசிட் பேட்டரியா லித்தியம் அயன் பேட்டரியா அப்படின்னு. என்னடா lead acid battery lithium ion battery? Lead acid பேட்டரினா ஒன்றும் இல்லைங்க, இந்த ஆசிடை ஊற்றி சார்ஜ் பண்ணி ஓட்டுவாங்கல்ல அப்போல்லாம் நம்ம அந்த மாதிரி அந்த டைப்பில் பேட்டரி இருக்கும் லெட் ஆசிட் பேட்டரி. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இதோட காஸ்ட்டும் லெட் ஆசிடோட காஸ்ட்டும் கம்மி, மெயின்டெனன்ஸ் அதிகம், லைஃபும் கம்மி. ஒரு டைம் சார்ஜ் போட்டால் கிட்டத்தட்ட ஒரு லெட் ஆசிட் பேட்டரி இருந்தால் 2 வருஷம் 2.5 வருஷம் நல்லா யூசேஜில் இருந்தால். அதே பார்த்தீங்கன்னா லித்தியம் அயன் பேட்டரியை பொறுத்த வரைக்கும் மொபைல்லாம் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான். 5 வருஷத்துக்கு அப்புறம் அதோட ப்ராப்ளம் அதிகமாகும். அப்போ தான் நம்ம வந்து பேட்டரி மாற்ற முடியும் லெட் ஆசிட் லித்தியம் அயன் பேட்டரியில். ஆனால் லெட் ஆசிட் பேட்டரி வந்து ஒரு 20,000 வாங்கிடலாம், 20-25,000. அதே மாதிரி lead acid lithium ion battery வாங்கும்போது 30,000 வாங்கணும், அதோட லைஃப் டைம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் லெட் ஆசிட் பேட்டரியா லித்தியம் அயன் பேட்டரியான்னு பார்த்து வாங்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அட்டாச்சபிளா டிட்டாச்சபிளா, வண்டியிலே இருக்குமா இல்லை ரிமூவ் பண்ணி சார்ஜ் போட்டுக்கலாமா. இப்போ பேட்டரி பார்த்தீங்கன்னா 2 டைப் இருக்கும். ஒரு டைப் பார்த்தீங்கன்னா வண்டியிலே அட்டாச்சில் இருக்கும், எங்கே சார்ஜ் போடனாலும் அந்த வண்டியை கொண்டு போய் தான் சார்ஜ் போகிற மாதிரி இருக்கும். அப்போ நமக்கு என்ன ஆகும், எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி சார்ஜ் போட முடியாது. ஒரு சில இடத்துல மாடியில் இருப்பாங்க, ஒரு சில இடத்துல வீட்டில் தோட்டத்துக்கும் கொஞ்சம் இடம் இருக்கும், கொண்டு போக முடியாது. அதனால் பேட்டரி மட்டும் கொண்டு போய் சார்ஜ் போட்டுக்கிற மாதிரி அட்டாச்சபிளா டிட்டாச்சபிளான்னு பார்த்து வாங்கிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பெல்ட் டிரைவா ஹப் டிரைவா.
அப் டிரைவுக்கும் பெல்ட் டிரைவுக்கும் என்ன வித்தியாசம்? ஒன்றும் இல்லைங்க. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேக் வீலில் மோட்டர் இருக்குது. அந்த மோட்டர் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வீலோட அட்டாச்சில் இருக்கும். நம்ம வந்து பிஎல்டிசி மோட்டார் வந்து வச்சுருப்பாங்க அதில். பார்த்தீங்கன்னா பிஎல்டிசி மோட்டாரில் ப்ரஷ்லெஸ் டிசி மோட்டார். அந்த மோட்டார் பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சிலேட்டர் பண்ணும்போது டைரெக்டாக வீல் கிளம்பிடும். ஆனால் அதே பார்த்தீங்கன்னா பெல்ட் டிரைவில் பார்த்தீங்கன்னா பெல்ட்லேருந்து ஒரு மோட்டர் அட்டாச் பண்ணியிருப்போம் பேக் வீலுக்கு. அந்த மோட்டர்லேருந்து
பில்டு குவாலிட்டி, நம்ம வாங்க போகிற வண்டியோட காஸ்ட்டு ஒரு 10,000 ரூபா கொடுத்து வாங்குற மொபைலுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணி எப்படி இருக்குது பர்ஃபார்மன்ஸ் 4 பேர் ரிவ்யூ கேட்டு வாங்குறோம். அதே மாதிரி ஒரு குவாலிட்டியாக ஒரு வண்டி வாங்குறோம், ஒரு 50,000 ரூபா கொடுத்து வண்டி வாங்குறோம், இல்லை 1 லட்ச ரூபா கொடுத்து வண்டி வாங்குறோம்னா அந்த பில்டு குவாலிட்டி நல்லாயிருக்கும். அந்த பில்டு குவாலிட்டி நல்லா இருந்தால் மட்டும் அந்த வண்டி வாங்குறதுக்கான ஒர்த்து. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு, நமக்கு எந்த ஸ்பீடு வாங்குறோம்னு சொல்லிட்டு டிசிஷன் எடுத்துக்கணும். ஒரு 25 கிலோமீட்டர் வாங்க போகிறோம்னா அதுக்கான வண்டி இருக்கும் தனியாக. ஒரு 50 கிலோமீட்டர் வாங்க போகிறோம்னா அந்த ஸ்பீடு லிமிட்டை செக் பண்ணி வாங்க போகிறோம். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். இப்போ ஒருத்தர் வந்து விவசாயி ஒருத்தர் வண்டி வாங்குறா அப்படின்னா அவருக்கான காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தால் மட்டும் அந்த வண்டி வாங்குறதுக்கு ஒர்த்து. இப்போ ஒருத்தர் வண்டி வாங்கி அதை யூஸ் பண்ணி அதை சொல்கிறதுக்கும் புதுசாக ஒருத்தர் வண்டி வாங்குறதுக்கு வித்தியாசம். நான் வண்டி வாங்கி யூஸ் பண்ணதுனால அந்த வீடியோ போடுறேன். நான் இதில் வந்து ஒருத்தர் வண்டி வாங்குறாங்க அப்படின்னா ஒரு மெயின்டெனன்ஸ் காஸ்ட், ஒரு பெட்ரோல் பைக்கு கம்பேர் பண்ணி வண்டி வாங்குறாங்க அப்படின்னா பெட்ரோல் பைக் ஒரு 2 லட்சம் 1.5 லட்ச ரூபா வருது அப்படின்னும் போது பேட்டரி பைக் அதோட காஸ்ட் கம்மியாக தான் இருக்கணும். கம்மியாக இருந்து அதோட ஸ்பேர் காஸ்ட்டும் கம்மியாக இருக்கணும். ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து வண்டி வாங்கினதுக்கப்புறம் மாதத்துக்கு ஒரு 1000 ரூபா 2000 ரூபா செலவு பண்ணியே இருக்கிறதுக்கு பெட்ரோல் பைக்கே வாங்கி செலவு பண்ணிட்டு போயிடலாமே. அதனால் இ பைக்கோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் கம்மியாக இருக்கிற மாதிரி ஸ்பேரோட காஸ்ட் கம்மியாக இருக்கிற மாதிரி செக் பண்ணி வாங்கிக்கணும். அதே மாதிரி சார்ஜிங் டைமிங், ஒரு பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும்னு செக் பண்ணி பார்த்து அந்த சார்ஜிங் டைமிங் செக் பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் பார்த்திங்கன்னா ஒரு வண்டியோட சர்வீஸ் வந்து நியர்பையில் இருக்கணும். ஒரு கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர்ஸ்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு சர்வீஸ் சென்டர் இருக்கிற மாதிரி அந்த வண்டியோட ஷோரூம் வந்து இருக்கிற மாதிரி செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கணும். ஏன் அப்படின்னா திடீர்னு ஏதாவது சின்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னா கூட கொண்டு போய் அவ்வளோ தொலைவு கொண்டு போகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 30 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் கொண்டு போகிறீங்க அப்படின்னா அதுக்கான காஸ்ட், நம்ம கொண்டு போகிற டைமிங்கு ப்ளஸ் காஸ்ட்டு வந்து நமக்கு அதிகமாகச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கான டைமிங்கும் வேஸ்ட்டு, அதோட கொண்டு போகிற செலவும் வேஸ்ட்டு, கிட்டத்தட்ட பெட்ரோல் பைக்கான செலவு ஆகிடும். அதெல்லாம் சர்வீஸ்க்கான டைமிங்கு கம்மியாக இருக்கிறதுக்காக இதெல்லாம் பார்த்து வாங்கும்போது ஒரு வண்டி வாங்குறதுக்கான தேவையான அனைத்து ஃபெசிலிட்டியும் இதில் கொடுத்துருக்கேன். பட் இதெல்லாம் வேறு ஏதாவது டவுட் இருக்குது, வேறு ஏதாவது எக்ஸ்ப்ளனேஷன் தேவைப்படுது, விரிவாக்கம் தேவைப்படுது அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். Thank you for support. Bolt Nut Washer.